துபாய் விமான கண்காட்சியில் சாகச பறப்பு மேற்கொண்ட தேஜஸ் எம் கே ஒன்று இலகுரக போர் விமானம் திடீரென கீழே விழுந்து தீப்பிடித்ததில் கோவை சூலூர் விமானப்படை தளத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயது விமானி நமன் சியால் உயிரிழந்தார். இந்த விபத்து நாடு முழுவதும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூலூர் விமானப்படை தளத்தில் குட் மார்னிங் கமாண்டராக பணியாற்றி வந்த நமன் சியால் கண்காட்சிக்காக கோவையிலிருந்து துபாய் வரை விமானத்தை இயக்கி சென்றவர். திடீர் விபத்தின் காரணமாக அவரது மரணம் சூலூர் தளத்தையே துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவரது மனைவியும் விமானப்படை அதிகாரியே ஆவார். தற்போது மேற்படிப்பு செய்து வருகிறார். இருவருக்கும் ஏழு வயது மகள் உள்ளார். விபத்து செய்தி அறிந்ததும் குடும்பம் கடும் துயரில் மூழ்கியது. நேற்று அவரது உடல் விமானம் மூலம் சொந்த ஊரான இமாச்சல பிரதேசத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் உடல் சூலூர் விமானப்படை தளத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனார் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் நேரில் சென்று சல்யூட் செய்து அஞ்சலி செலுத்தினர். தேஜஸ் எம் கே ஒன்று விமான விபத்துக்கான காரணம் குறித்து விமானப்படை விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.